80களில் தமிழ் சினிமாவில் ஹீரோ வில்லன் சொல்லி பல படங்களை கலக்கியவர் தான் தியாகராஜன். அவரின் மகன் பிரசாந்த். தனது மகன் பிரசாந்தை சினிமாவில் நடிக்க வைக்கும் எந்த ஆர்வமும் தியாகராஜனுக்கு கிடையாதாம். ஆனாலும் திரையுலகம் இவரை விடவில்லை. வைகாசி பொறந்தாச்சி படம் மூலமா ஹீரோவாக நடிக்க தொடங்கினார் பிரசாந்த். முதல் படமே சூப்பர் ஹிட்டாச்சு. பிரசாந்துக்கு ரசிகர்களும் உருவானாங்க. அதன் பின் பல படங்களையும் நடிச்சு ஆணழகன், காதல் இளவரசன் என்கிற பல பட்டங்களை பெற்றார் பிரசாந்த். முன்னணி நடிகராக இருந்த பிரசாந்த் சொந்த வாழ்வில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சினிமாவில் வந்து நடிப்பை நிறுத்திட்டாருன்னு சொல்லலாம். அவ்வப்போது சில படங்களிலும் நடித்தாலுமே பெருசாக அது எடுபடவில்லை. இப்போது பார்த்தீங்கன்னா விஜயுடன் கோட் படத்தில் அவரின் நண்பர்களில் ஒருவராக நடிக்கிறாரு. இந்த படத்தில் இடம்பெற்ற விசில் போடு பாடல்ல அசத்தலாக நடனமாடி ரசிகர்களை கவர்ந்திருக்காரு. பழையபடி பிரசாந்த் மீண்டும் சினிமாவில் ஹீரோவாக நடிக்க வேண்டும் என்று பலருமே ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. இந்நிலையில அவரை பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான விஷயங்களை நாம பார்க்கலாம். பிரசாந்த் கராத்தேவில வந்து பிளாக் பெல்ட் பெற்றவராம். பரதநாட்டியம், ஜிம்னாஸ்டிக், பாக்ஸிங் எல்லாம் கற்றவர் இவர். பள்ளி படிப்புக்கு பின் 2 மருத்துவக் கல்லூரிகளில் இவருக்கு சீட்டுமே கிடைச்சதாம். ஆனால் அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு வந்தவர் தான் இவர். குதிரை சவாரி செய்வது, பியானோ வாசிப்பது பிரசாந்துக்கு கைவந்த கலையாம். சென்னை டி நகர் வடக்கு உஸ்மான் சாலையில் உள்ள ஜாய் ஆலுக்காஸ் நகைக்கடை இருக்கும் இடத்திற்கு சொந்தக்காரரே இவர்தான். தமிழ்நாட்டில் கம்ப்யூட்டர் பெரிதாக பரிச்சயமாகாத நேரத்திலேயே கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸில் வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிமீடியா படிச்சிருக்காராம். இசையின் மீது இருந்த ஆர்வத்தில் லண்டன் சென்று கற்றிருக்காரு. ஜீன்ஸ் படத்தில் நடிப்பதற்காக தனக்கு வந்த 7 பட வாய்ப்புகளை மறந்திருக்காரு பிரசாந்த். லண்டன், சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளை பல ஸ்டார் நைட் நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்காரு. இவருக்கு பிரீத்தி என்கிற தங்கச்சியும் இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி பிரசாந்தை பற்றி இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் வந்து பீக்கில் இருந்தாங்க. எப்படி ரஜினிக்கு அப்புறம் இப்போ விஜய்ன்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி அந்த டைமில் ரஜினிக்கு அப்புறம் பிரசாந்த்ன்ற டாக்குன்னு கூட போயிருந்தது. பொதுவாக ஒரு ஸ்டார் நைட்டோ இல்லை வந்து ஒரு கான்சர்ட் நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த இசையமைப்பாளரோட பாடலுக்காக நிறைய பேர் வருவாங்க. ஆனால் ஒரு ஹீரோவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் வந்தது அப்படின்னு சொன்னால் அது நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்தால தான். மலேசியாவில் இவருக்காக வருஷம் வருஷம் ஷோவை நடத்துவாங்களாம். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 3 மணி நேரம் ஷோஸ்லாம் நடக்குமா. அந்த ஷோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சலிக்காமல் செமையாக டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா என்டர்டெயின் பண்ணுவாராம். இதெல்லாம் தாண்டி எல்லா நடிகைகளுமே அந்த ஃபங்க்ஷனுக்கு வருவாங்களாம். காசு கொடுக்குறாங்களோ இல்லையோ பிரசாந்த் படம்னாலே நாங்கள் வருவோம்பான்னு சொல்லி அந்த மாதிரி கூட்டம் ஜே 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 ஜேன்னு வருவாங்களாம். தளபதி விஜயும் அஜித்தும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பீக்கில் வந்த டைமில் அவங்க வந்து மாஸ் ஹீரோவாக வந்து களமிறங்கின டைமில் பிரசாந்த் பார்த்தீங்கன்னா லவர் பாயாகவே இருந்தார். அந்த டைம் தான் ஜோடி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாத வர வேண்டும் சொல்லி நிறைய படங்கள் வந்தது. அந்த படங்கள்லாம் டாப் ஸ்டார் பிரசாந்த் கலக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட யார் ஆசையை மூட்டினாங்கன்னு தெரியல, நீங்கள் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக பண்ணுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் நிறைய படங்கள் ஃப்ளாப் ஆயிடுச்சான். ஃப்ளாப் ஆனதை தாண்டி நிறைய படங்கள் திரைக்கே வராமல் தோற்று போனது தான் பிரசாந்தோட வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி பர்சனலாக ஏற்பட்ட அவரோட வாழ்க்கையில் ஏற்பட்ட சலிப்புகளும் அதுக்கப்புறம் இல்லாமல் பட வாய்ப்புகள் இல்லாமல் மென்டலாக ரொம்பவே அப்செட் ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன கேரக்டர்லாம் படம் பண்ணிட்டு இப்போ கோட் படத்தில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணதை பார்த்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜயோ இல்லை பிரபுதேவோ கொண்டாடுறாங்களோ இல்லையோ எல்லா கமெண்ட்ஸில் போயிட்டு டாப் ஸ்டார் பிரசாந்த் கம்பேக்குன்னு சொல்லி பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அடுத்தடுத்து அவர் 2 படம் வேறு லெவலில் கொடுத்துட்டா போதும், மறுபடியும் அந்த இடத்த தக்க வச்சிடலாம்னு சொல்லி எல்லாருமே அவருக்கு வந்து மோட்டிவேட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. பிரசாந்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.